கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள் ஆறாவது பயணம். போன கதையோட தொடர்ச்சி. இப்படியாக இதையெல்லாம் பார்த்து அதிசயிச்ச வண்ணம் ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த இடத்த நாங்க சுத்தி வந்துகிட்டே இருந்தோம். எங்க கைவசமோ கொஞ்சோண்டு உணவு இருந்துச்சு. அத சிறுக சிறுக சாப்பிட்டு எங்களோட பசிய ஆத்திக்கிட்டோம். இருந்தாலும் எங்க கூட வந்த மத்த பலருக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இதனாலேயே அவங்க ஒழுங்கா சாப்பிடக்கூட இல்லை. ராத்திரி தூங்கி எழுந்துக்கும் போதெல்லாம் எழுந்துக்க முடியாம மயக்க நிலையிலேயே கடந்தாங்க. ஆனாலும் நாங்க ஒரே இடத்துல இருந்துட முடியாது தானே. அதனால நானும் இன்னும் ரெண்டு பேரும் மட்டும்தான் இப்போ பாக்கி. மத்த எல்லாரும் மயக்கம் போட்டு அதே இடத்துல இருந்ததை பார்த்து இந்த ரெண்டு பேரும் கூட பயந்தாங்க. நானும் அவங்களுக்கு எவ்வளவு ஆறுதல் சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. அவங்களும் கூட இன்னும் ஒரு சில நாட்கள்ல மயக்கம் போட்டு அதே இடத்துல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஒருத்தன் தான் பாக்கி. எனக்கு இந்த மயக்கம் போட்ட மத்தவங்கள பார்க்க பொறாமையா கூட இருந்துச்சு. ஏன்னா மயக்கம் போட்டவங்க இதுக்கு மேல எழுந்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் எங்களோட முறைப்படி அவங்களையெல்லாம் குளிப்பாட்டி மணல்ல கிடந்த புது துணிகளால அவங்கள அலங்கரிச்சு அந்த இடத்துலயே புதைச்சோம். இப்போ நானும் மயக்கம் போட்டேன்னா என்னை இந்த மாதிரி செய்யறதுக்கு வேற யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரே வருத்தமாகவும் பொறாமையாகவும் இருந்துச்சு. இந்த பொறாமையோ கொஞ்ச நேரத்துல அழுகையாகவே மாறுச்சு. ரொம்ப நேரம் வரைக்கும் நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் இப்படி அழுது எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ஒரு முடிவுக்கு வந்தேன். அதாவது எனக்கு உயிர் இருக்கும்போதே ஒரு குழி பறிக்கிறது, எனக்கு மயக்கம் வரும்போது அதுல படுத்துக்கிறது. அப்படியே நான் மயக்கம் போட்டுட்டேன்னா அடிக்கிற காத்துல மண்ணும் புழுதியும் அப்படியே இந்த குழிய மூடிக்கும் அப்படின்னு நினைச்சேன். இந்த முடிவு படி ஒரு பெரிய குழியும் தோண்டி அது பக்கத்திலேயே உக்காந்துக்கிட்டேன். ஆனா எவ்வளவு நேரம் நான் இப்படியே உக்காந்துருக்க முடியும்? அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே அப்படிங்கிற ஆர்வமும் கூட எனக்குள்ளேயே இருந்துச்சு. ஏன்னா பல தடவை நான் இப்படி தனியா மாட்டி அப்புறம் கடவுளோட அருளால தப்பிச்சிருக்கேன் தானே. அதனால இந்த தடவையும் இங்கிருந்து எப்படியாவது நான் தப்பிக்கணுமே அப்படிங்கிற ஆர்வமும் இருந்துச்சு. ஆனா நினைச்சு பாருங்க, யாருமே இல்லாத ஒரு நடு கடல்ல இருக்கிற குன்றுல நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா எவ்வளவு பயமா இருக்கும் எனக்கு.
அதனாலதான் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் வேற ஏதாவது யோசனை தோணாதா அப்படின்னு மெதுவா நடந்துகிட்டே யோசிச்சேன். அப்போ எனக்கு எதிரில் ஒரு நதி இருக்கிறது தெரிஞ்சுது. அந்த நதியை பார்த்ததும் ஒரு யோசனையும் எனக்கு எழுந்துச்சு. அதுபடி பக்கத்துல இருக்கிற கட்டைகளை எல்லாம் கொண்டு வந்து ஒரு தோணி ஒண்ணு கட்டினேன். அந்த தோணிய அந்த நதியில மிதக்க விட்டு அதுல உக்காந்துக்கிட்டேன். அந்த நதியோட ஓட்டத்திலேயே தோணியும் போச்சு. வழியில யாரையாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு என்னோட ரெண்டு கண்களும் பக்கத்து ரெண்டு கரைகளையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்துச்சு. என்னோட தோணி தான் ரொம்ப நேரமா போய்கிட்டு இருந்துச்சே தவிர கரையில யாரையும் காணோம். எனக்கோ பயம் அதிகரிச்சுட்டே வந்துச்சு. ஆஹா, பேசாம நம்ம இருந்த இடத்துலயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்ன செய்யறது, தோணிய திருப்பிக்கிட்டு அதே இடத்துக்கு போக முடியாதே. அதனால இப்படியே பல நாட்கள் கழிஞ்சிச்சு. அந்த தோணியில என்கிட்ட வச்சிருந்த மிச்ச மீதி உணவும் தீந்து போச்சு. பசியால என்னோட வயிறு நல்லா காஞ்சிச்சு. துக்கத்தால என் நெஞ்சு விம்ம ஆரம்பிச்சுது. கவலையால இந்த தோணியிலேயே படுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துல களைப்பு மேலிடவே அப்படியே தூங்கவும் செஞ்சிட்டேன். இப்படியே அந்த தோணியில தூங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு என்னோட கண்களை திறந்து பார்த்தம்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது நான் இப்போ ஒரு தரையில இருந்தேன். என்னோட தோணிய ஒரு மரத்துல கட்டி இருந்தாங்க. என்னை சுத்தி ஆட்கள் நிக்கிறது போலவும் எனக்கு தோணுச்சு. அதனால என்னோட கண்களை நல்லா கசக்கி விட்டு பார்த்தேன். ஆஹா, என்ன ஆச்சரியம்! பல இந்திய நாட்டுக்காரங்க இருந்தாங்க. ஆனா பாக்குறதுக்கு அபினீசியர்கள் போலவும் இருந்தாங்க. என்னை சூழ்ந்து இவங்க எல்லாரும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. நானு தூக்கத்திலிருந்து எழுந்துட்டேன் அப்படிங்கறது தெரிஞ்சதும் அவங்க எல்லாரும் ஓடி வந்து அவங்களோட பாஷையில ஏதோ கேட்டாங்க. எனக்கோ அவங்க என்ன கேட்டாங்கன்னு ஒன்னும் புரியல. நான் புரியாம இப்படி முழிக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்த அவங்கள ஒருத்தன் எல்லாரையும் தள்ளிக்கிட்டு என் பக்கத்துல வந்து நின்னு அரபு மொழியில என்கிட்ட பேசினான். அவன் என்கிட்ட, நாங்க எல்லாரும் விவசாயிங்க, இங்க வேலை செய்ய வந்தும்போது நீனு தோணியில படுத்து தூங்குறத பார்த்தோம். உன்னை இந்த கரையில கொண்டு வந்து சேர்த்து நீ முழிச்சிருக்கிற வரைக்கும் நாங்க இப்படி காத்துக்கிட்டு இருந்தோம். உனக்கு எந்த தேசம்? உன்னை பத்தி தெரிஞ்சுக்க நாங்க ஆவலா இருக்கோம் அப்படின்னு சொன்னான்.
அந்த ஆள் இப்படி சொன்னதும் அதை கேட்ட நானோ அல்லா மேல கருணை வச்சு எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க ஐயா, அப்புறமா என்னை பத்தின எல்லா விபரத்தையும் நான் சொல்றேன், இப்போ எனக்கு பசி காது அடைக்குதுய்யா அப்படின்னு சொன்னேன். அதை கேட்ட அவனோ உடனே உணவும் குடிக்க பானமும் கொண்டு வர ஏற்பாடு செஞ்சான். அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.